ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று weight loss challenge day 74. நான் போடுற இந்த diet recipes எல்லாருமே ஃபாலோ பண்ணி நல்லா வெயிட் ரிடக்ஷன் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சில பேர்த்துக்கு சீக்கிரமாக weight loss ஆகும், சில பேர்த்துக்கு கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஆகும். அதனால் ஸ்லோவாக ஆகுறவங்க வந்து கவலைப்படாதீங்க, ஆனால் கண்டிப்பாக ஆகும். எனக்கு இன்னொரு கமெண்ட்டும் வந்திருந்தது, இந்த மாதிரி வெயிட் ரெடியூஸ் ஆயிருக்கு, அதுக்கப்புறம் வந்து ரெடியூஸ் ஆகிறது ஸ்டாப் ஆகிட்டு ஒரு 1-1.5 kgs increase ஆயிருக்கு அப்படின்ட்டு. வெயிட் பொறுத்த வரைக்கும் ரெடியூஸ் ஆகிட்டே இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. சில டைம் அது இன்க்ரீஸ் ஆகலாம், நம்ம எடுத்துக்கிற கேலரிஸை பொறுத்து. அது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிட்ற ஃபுட் வந்து எந்த அளவுக்கு டைஜஸ்ட் ஆகுது அப்படிங்கிறது, அடுத்த நாள் காலையில் எந்த அளவுக்கு நம்ம சாப்பிட்டது வந்து எல்லாமே ஃப்ளஷ் அவுட் ஆகுது, ஃப்ளஷ் அவுட் ஆகாமல் அப்படியே நம்ம வயிற்றுக்குள்ளேயே தேங்கி இருந்தாலுமே நம்மளோட வெயிட் இன்க்ரீஸ் ஆகலாம். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம ஜீரோ கேலரி diet ஃபாலோ பண்ணுவோம். ஜீரோ கேலரி diet ஃபாலோ பண்ணுறதுனால நம்ம உடம்புக்கு தேவையான கேலரி வந்து அந்த ஒரு நாளைக்கு நம்ம தரப்போகிறதில்ல. அப்போது உடம்புல இருக்கிற ஃபேட்டையவே வந்து நம்மளோட எனர்ஜிக்காக நம்ம உடம்பு பேர்ன் பண்ணும். அப்படி பேர்ன் பண்ணும்போது நமக்கு வெயிட் ரெடியூஸ் ஆகும். ரொம்ப ஓவர் வெயிட்டாக இருக்குது, அதாவது 100+ வெயிட் இருக்குது, இது போல் வெயிட்டை எப்படி கம்மி பண்ணுறது அப்படின்னா இதுக்கு ஒரு பெஸ்ட்டான சொல்யூஷன் வந்து இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் தான். ஃபாஸ்டிங் கேப் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கணும். அதாவது நைட்டுக்கு நம்ம சாப்பிட்றது 6 மணி இல்லை 7 மணிக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிடணும். அதுக்கு மேலே நம்ம என்ன சாப்பிட்றோம் அப்படின்னா சாப்பிட்றது கிடையாது, குடிக்கிறோம். என்னதுன்னா ஜீரக தண்ணி தான். ஜீரக தண்ணியிலேயே வெறும் ஜீரகம் மட்டும் போடாமல் பட்டையும் பிரியாணி இலையும் சேர்த்தி கொஞ்சம் போடும்போது இன்னமும் நல்ல ஒரு எஃபெக்டிவ் weight loss ட்ரிங்காக அது இருக்கும். ஒரே மாதிரி ஜீரக தண்ணி குடிச்சு போராக அடிக்குது அப்படிங்கிறவங்களுக்கும் இன்னொரு பெஸ்ட்டான ஆப்ஷன் இருக்குது. அதில் கொஞ்சம் புதினா இலையை ஊற வைக்கலாம், கொஞ்சமாக இஞ்சி தட்டி போடலாம். இது எல்லாமே வந்து நம்மளோட ஆப்ஷன் தான். சில பேர்த்துக்கு சில ஃப்ளேவர்ஸ் பிடிக்கும், பிடிக்காது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொருத்தர் இந்த ஜீரக தண்ணியை கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். எனக்கு நான் யூஸ் பண்ணுற இந்த ட்ரிங்க் எல்லாமே குடிக்கிறதுனால எனக்கு weight loss ஆகுது. எனக்கு மட்டும் இல்லை, இது என் வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதை பார்க்குறதுக்கு. நல்ல ரிசல்ட்டும் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. நம்ம குடிக்கிற இந்த weight loss ட்ரிங்க்கில் எந்த வகையான கெமிக்கல்ஸ் கிடையாது, எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. நம்ம நல்லா ஒரு ஹெல்த்தியான வேலை தான் weight loss பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி weight loss பண்ணும்போது ரொம்ப ஸ்பீடாக கடகடகடன்னு ஆகாது. ஏன்னா நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக கிராம் கணக்கில் அளவு போட்டு நம்ம சாப்பிட்றது கிடையாது. அந்தன்னைக்கு நம்மளுக்கு எந்த அளவுக்கு பசிக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் சாப்பிட்றோம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன குழம்பு செய்கிறோமோ என்ன பொரியல் செய்கிறோமோ அதை தான் நம்ம சேர்த்து எடுத்து சாப்பிட்டுக்கிறோம். வெயிட் லாஸ் பண்ண ஆரம்பித்ததுல இருந்து நான் எங்கள் வீட்டில் ஒரு குழம்பு 2 வகையான பொரியல் கம்பல்சரி பண்ணிடுவேன். ஏன்னா நான் ரைஸ் எடுத்துக்கிறது இல்லை. அப்படி இருக்கும்போது நமக்கு ஸ்டொமக் ஃபில் ஆகணும். அது எப்படி நம்ம ஃபில் பண்ண முடியும் அப்படின்னா எடுத்துக்கிற அந்த பொரியலை வச்சு தான் ஸ்டொமக் ஃபில் பண்ண முடியும். அப்போ தான் நமக்கு பசிக்காது. அது மட்டும் இல்லாமல் காலையில் வந்து சாப்பிட்றோம், மத்தியானம் சாப்பிட்றோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கருஞ்சீரகம் டீ குடிக்கிறோம். அந்த டைமில் பசிக்குது அப்படிங்கும்போது கருஞ்சீரகம் டீயோட ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் ஒன்று எடுத்துக்கிறோம். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நான் வாழைப்பழம் எடுத்துக்கிட்டேன், நேற்று ஆப்பிள் எடுத்துக்கிட்டேன். வீட்டில் என்ன ஃப்ரூட் இருக்கோ அந்த ஃப்ரூட்டை தான் நான் எடுத்துக்கிறேன். இதுக்குன்னு நான் தனியாக செலவு பண்ணி நான் எந்த ஃப்ரூட்டுமே வாங்குறதில்ல. நான் கூட ஒரு வீடியோவில் பார்த்தேன், இது போல் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக நகையே அடமானம் வச்சு அந்த காசில் வந்து அவங்க செலவு பண்ணி அவ்வளோ செஞ்சு வெயிட் லாஸ் பண்ணியிருக்காங்கன்னு. நம்ம அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே செய்யலை. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தான் நம்ம செஞ்சிட்ருக்கோம். ரொம்ப எக்ஸ்பென்சிவாலாம் பண்ணுறது கிடையாது. ஒவ்வொருத்தருக்கு எந்த அளவுக்கு அஃபோர்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு தான் நம்ம செய்யணும். அதுக்கும் மீறி நம்ம செய்யக்கூடாது. இப்போ சமைச்சு சாப்பிட்றது போல் வெயிட் லாஸ் பண்ணோம் அப்படின்னா தான் ஃப்யூச்சர்லேயுமே நம்மளால் இதே மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வெயிட்டை வந்து மெயின்டைன் பண்ண முடியும். இல்லைன்னா வெயிட் குறைஞ்சிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் நம்ம சாப்பிட ஆரம்பித்தோம் அப்படின்னா திரும்பவும் வெயிட் ஏற ஆரம்பிக்கும். அப்போ நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வெயிட் லாஸ் பண்ணி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் போயிடும். இப்போ நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிற வெயிட் லாஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவ் கிடையாது. எல்லாத்துனாலையுமே அஃபோர்ட் பண்ண முடியும். எல்லாத்து வீட்லேயுமே நம்ம ஒரு குழம்பு வைக்கிறோம், ஒரு 2 வகையான பொரியல் வைக்கிறோம். நமக்கு நம்ம ஸ்பெஷலாக என்ன செஞ்சுக்கிறோம் அப்படின்னா சாதத்தில் மட்டும்தான் கொஞ்சம் வேரியேஷன் பண்ணுறோம். கோதுமை ரவை உப்புமா இல்லாட்டினா கம்பில் செஞ்ச சேமியா, அதாவது கம்பு சேமியா, ராகி சேமியா, அரிசி சேமியா, தக்காளி சேமியாலாம் எடுத்துக்க கூடாது. ஏன்னா அதெல்லாம் அரிசியில் செஞ்சுருக்கு. நம்ம அரிசியை மட்டும்தான் அவாய்ட் பண்ணுறோம், அதாவது கார்போஹைட்ரேட்ஸை அவாய்ட் பண்ணுறோம். மிச்சப்படிக்கு சிக்கன், மட்டன், ஃபிஷ் எல்லாமே எடுத்துகிட்ருக்கோம். மட்டன்லாம் பார்த்தோம்னா ஒரு நார்மலாக கொஞ்சோண்டு தான் எடுத்துக்கணும்.
ஏன்னா அதில் கொலஸ்ட்ரால் ஜாஸ்தி ஆகிடும். வெயிட் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது, அதுக்கப்புறம் ஸ்டக் ஆகிட்டு குறையவே இல்லை அப்படின்னா கவலைப்படாதீங்க. ஏன்னா நம்ம உடம்புக்குள்ளே வந்து நிறைய லேயரில் வந்து ஃபேட் ஸ்டோர் ஆகிருக்கும். அந்த ஃபேட்டு லேயர் லேயராக கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி வரணும். ரொம்ப வருஷமாக தேங்கியிருக்கிற ஃபேட்டு ஒரே மாதத்தில் கம்மியாகாது இல்லையா? கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதுவும் கரையும். கருஞ்சீரகம் டீ ரெசிபி எப்படி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. 100 கிராம் கருஞ்சீரகத்தை மெதுவான சூட்டில் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு கை நரைச்ச கருவேப்பிலையை ஃபேனுக்கு கீழே நல்லா காய வச்சுட்டு இது ரெண்டுத்தையுமே மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். சாயந்தரமாக எந்த கப்பில் டீ குடிக்கிறோமோ அந்த கப்புக்கு ஒரு 1.25 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் கருஞ்சீரகம் டீ போடுங்க. ரொம்ப ஜாஸ்தி போட வேண்டாம் அந்த தூள். ஏன்னா கருஞ்சீரகங்கிறது நல்லாவே ஹீட்டாக இருக்கும். அதோட ஹீட்னஸில் நம்மளோட கொழுப்பு எல்லாமே வலிச்சிட்டு வந்துடும். அதனால 1/4 டீஸ்பூன் மட்டுமே போட்டு கொஞ்சமாக இஞ்சி போட்டு கொதிக்க வச்சு வடித்து குடிச்சிக்கலாம். அதே போல் நைட்டுக்கு கொள்ளு கஞ்சிக்கு 1/4 கிலோ கொள்ளை மிதமான சூட்டில் வறுத்துட்டு அதில் 100 கிராம் ஜீரகம், 100 கிராம் சோம்பையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இது மூணுமே நல்லா ஆறின உடனே மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சிட்டு ரொம்ப பவுடராக இல்லாமல் கொஞ்சம் திப்பி திப்பியாக அரைச்சி எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். 1.5 கிளாஸ் டம்ளர் தண்ணி எடுத்து ரெடி பண்ணி வச்சுருந்த கொள்ளு பொடியை 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டு கொஞ்சமாக கல்லுப்பும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு டம்ளருக்கு வத்துன உடனே குடிச்சிக்க வேண்டியதுதான்.